அனைவருக்கும் காலை வணக்கம். நாள் வியாழன், தேதி இருபத்தி இரண்டு பத்து இரண்டாயிரத்தி இருபது. வகுப்பு மூன்று, பாடம் தமிழ். இன்று நம் பாடப்பகுதியில் காணப்போகும் தலைப்பு எண் இரண்டு, ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு. நீதி கருத்து, ஒற்றுமையே வலிமை. அதாவது இந்த கதையில் நாம் கற்றுக்கொள்ளப் போவது ஒற்றுமையே வலிமை என்னும் கருத்து. ஒற்றுமை என்றால் நாம் ஒருவருடன் ஒருவர் அன்புடனும் நட்புடனும் இருப்பதே ஒற்றுமை ஆகும். அந்த ஒற்றுமை முகாந்திரம் இல்லாமல் இவருடன் தான் நாம் நட்பாக இருக்க வேண்டும், இவருடன் தான் நாம் பேச வேண்டும், அப்படி இல்லாமல் அனைவருடனும் பேசி நட்புடன் இருப்பதே ஒற்றுமை ஆகும். இப்பொழுது நாம் கதைக்குள் செல்லலாம். ஒரு காட்டில் மரங்களுக்கும் விலங்குகளுக்கும் விவாதம் நடந்தது. ஒரு காட்டில் மரங்களுக்கும் விலங்குகளுக்கும் விவாதம் நடந்தது. என்ன விவாதம்? மரம் கூறுகின்றது, நாங்கள்தான் எல்லோருக்கும் அதிகமாக பயன்படுகிறோம், ஆகவே உங்களை விட நாங்கள்தான் உயர்ந்தவர் என்று மரம் கூறுகின்றது. அதற்கு விலங்கு விலங்குகளின் சார்பாக சிங்கம் கூறுகிறது, எங்களால் தான் நீங்கள் பாதுகாப்பாக வளர்கிறீர்கள், ஆகவே நாங்கள்தான் உயர்ந்தவர்கள் என்று சிங்கம் கூறுகின்றது. அதாவது என்னவென்றால், ஒரு காட்டில் மரங்களுக்கும் விலங்குகளுக்கும் விவாதம். விவாதம் என்றால் வாதாடுவது. நான் சொல்லுவதுதான் சரி, இல்லை நீங்கள் சொல்வது தவறு, நான் சொல்லுவதுதான் சரி என்று ஒருவருக்கொருவர் விட்டு கொடுக்காமல் பேசி தான் சொல்வதுதான் சரி என்று ஒருவருக்கொருவர் உரையாடுவதே விவாதம் ஆகும். அப்படிதான் இங்கு மரங்களும் விலங்குகளும் விவாதம் செய்கின்றது. என்ன விவாதம் என்றால், இந்த காட்டில் அதிகமாக நாங்கள்தான் அனைவருக்கும் பயன்படுகிறோம் என்று மரங்கள் தங்களை சிறப்புடையதாக எடுத்து கூறுகிறது. ஆனால் விலங்கு என்ன சொல்லுது?
நீங்கள் பாதுகாப்பாக வளர்கிறீர்கள், ஆகவே நாங்கள்தான் உயர்ந்தவர்கள். எப்படி சொல்லுது? எங்களால் நீங்கள் பாதுகாப்பாக வளர்கிறீர்கள். காரணம், காட்டில் வந்துட்டு யார் இருப்பா? விலங்குகள், சிங்கம், புலி, கரடி அந்த மாதிரி விலங்குகள் இருக்கும். அப்போது அந்த விலங்குகள் காட்டில் இருக்கும் பொழுது அங்கு யார் செல்ல மாட்டார்கள்? மனிதர்கள் செல்ல மாட்டார்கள். ஏனென்றால் விலங்குகள் என்ன பண்ணிடும்? சாப்பிட்டுடும், தங்களை கொன்னுடும். மனிதர்கள் போக மாட்டாங்க. அப்போது அங்கே இருக்கிற மரங்கள், செடி கொடிகள்லாம் என்ன ஆகும்? நல்லா செழிப்பாக வளர்ந்து இருக்கும். அப்படி வளர்ந்து இருந்தால் தான் அது காடாகும். அப்போ அந்த காட்டில் மறைவாக இருப்பது விலங்குகள் அப்படின்னு சொல்லி என்ன சொல்லுது சிங்கம்? என்ன சொல்லுது? எங்களால் தான் நீங்கள் பாதுகாப்பாக வளர்கிறீர்கள், ஆகவே நாங்கள் தான் உயர்ந்தவர்கள் அப்படின்னு சிங்கம் வந்து விவாதம் பண்ணுது. அதற்கு யார் உயர்ந்தவர் என ஒரு போட்டி வைத்து பார்ப்போமா அப்படின்னு சொல்லிட்டு மரம் சொல்லுகிறது. மரம் என்ன சொல்லுது? நீ வந்து உயர்ந்தவன் சொல்லி நீ சொல்கிற, நான் தான் உயர்ந்தவன் என்று நாங்கள் சொல்லுகிறோம். அப்போது யார் உயர்ந்தவர்கள் சொல்லிட்டு நாம் ஒரு போட்டி வைத்து பார்த்து விடுவோம் என்று மரம் கூறுகிறது. அதற்கு சிங்கம் என்ன கூறுதுன்னு பார்க்கலாமா? ஓ, நாங்கள் தயார். என்ன போட்டி சொல்லுங்கள். சிங்கம் என்ன சொல்லுது? எல்லா விலங்குகள் சார்பாக, எல்லா விலங்குகளும் இங்கே இருக்காங்க பாருங்கள். அதே மாதிரி சுற்றி எல்லா மரமும் இருக்குது. ஓ, நாங்கள் தயார், உங்கள் போட்டிக்கு நாங்கள் தயார் அப்படின்னு சொல்லிட்டு சிங்கம் சொல்லுது. ஒரு மாதத்திற்கு நீங்கள் எல்லாம் இந்த காட்டை விட்டு வெளியே சென்று வசிக்க வேண்டும். மரம் என்ன சொல்லுது? ஒரு மாதத்திற்கு, ஒரு மாதத்துக்கு நீங்கள் எல்லாம் இந்த காட்டை விட்டு காட்டை விட்டுட்டு வெளியே போய் நீங்கள் தங்கணும் அப்படின்னு சொல்லி மரம் சொல்லுது. அதற்கு விலங்குகள் சொல்லுகின்றது, சரி, இப்போட்டிக்கு நாங்கள் ஒத்துக்கொள்கிறோம். அதற்கு விலங்குகள் என்ன சொல்லுது? எந்த விலங்கு சொல்லுதுன்னு பத்தியா? முயல் சொல்லுது, சரி, இப்போட்டிக்கு நாங்கள் ஒத்துக்கொள்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுது. எல்லா விலங்குகளும் பாலைவனம் நோக்கி சென்றன. எல்லா விலங்குகளும் எங்கே போகுது? காட்டை விட்டு விட்டு பாலைவனத்திற்கு போகின்றது. பாலைவனத்தில் என்ன இருக்கும்? வெறும் மணல் தான் இருக்கும். அங்கே எல்லா விலங்குகளும் போயிடுச்சு. இப்போ என்ன நடக்குதுன்னு பார்க்கலாமா?
பாருங்க, மான் கூறுகின்றது, மரங்கள் இல்லாமல் குளிர்ச்சி இல்லையே, ஒரே வெப்பமாக இருக்கிறதே. மான் என்ன சொல்லுது பார்த்தீங்களா? இந்த பாலைவனத்தில் மரமே இல்லை, மரம் இல்லாததால் ஒரே எனக்கு அனலாக இருக்குது, வெப்பமாக இருக்கிறதே அப்படின்னு சொல்லிட்டு மான் கூறுகின்றது. அதற்கு முயல் என்ன சொல்லுது பார்க்கலாமா? எனக்கும் எந்த கிழங்கும் காயும் கிடைக்கவில்லையே. அது என்ன சொல்லுது? அந்தந்த விலங்குகளுக்கு அதற்குரிய பிரச்சனை. முயல் என்ன சொல்லுது? எனக்கும் கிழங்கும் காயும் கிடைக்கவில்லையே. அதற்கு திடீரென இப்படி இந்த விலங்குகள்லாம் ஒன்றுக்கு ஒன்று பேசிக்குது. எங்கே வந்துட்டு காட்டை விட்டு மரத்துக்கிட்ட மரங்கள் எல்லாத்துக்கிட்டேயும் போட்டி போட்டுக்கிட்டு காட்டை விட்டு வெளியே வந்து எங்கே இருக்காங்க எல்லோரும்? இப்போது பாலைவனத்தில் வசிக்கிறாங்க. இப்படி வசிக்கும்போது மான் என்ன வருத்தப்படுது? இங்கே வெப்பமாக இருக்குது, குளிர்ச்சியாக சில்லுன்னு இல்லை அப்படின்னு சொல்லி மான் சொல்லுது. அதுக்கு முயல் என்ன சொல்லுது? எனக்கு இங்கே காய் கிழங்கு எதுவுமே கிடைக்கல அப்படின்னு முயல் சொல்லுது. இப்போ என்ன நடக்குதுன்னு பாரு. திடீரென ஒரு நாள் பாலைவனத்தில் வேட்டைக்காரர்கள் வந்து விலங்குகளை வேட்டையாடுகின்றனர். திடீர்னு என்னாச்சான், ஒரு நாள் அங்கே சுற்றி மரங்கள் இல்லை, அதாவது காட்டில் மரங்கள் மறைத்து விலங்குகள் வாழ்ந்து வந்தன. ஆனால் இங்கே பாலைவனத்தில் வெட்ட வெளிச்சமாக இருக்கிறதுனால விலங்குகளை வேட்டையாடுபவர்கள் வந்து என்ன பண்ணிட்டாங்க? எல்லா விலங்குகளையும் வேட்டையாடி விடுகின்றனர். ஐயோ, நாங்கள் எப்படி தப்பிப்பது? பிற விலங்குகளெல்லாம் சொல்லுது, ஐயோ நாங்கள் எப்படி தப்பிப்பது அப்படின்னு சொல்லிட்டு சிங்கம் என்ன பண்ணுது? பிற விலங்குகளோட பயந்து பேசுகிறாங்க எல்லாரும். வேட்டைக்காரர்கள் வேட்டையாடிய விலங்குகளை தூக்கி செல்கின்றனர். வேட்டைக்காரர்கள் என்ன பண்ணுறாங்க? விலங்குகளை கொன்று தூக்கிட்டு போகிறாங்க, வேட்டையாடிட்டு போகிறாங்க அங்கேருந்து. மீதி விலங்குகள் ஒன்று கூடின, நாம் பாதுகாப்பான காட்டை விட்டு வந்தது தவறு, மீண்டும் காட்டுக்கு செல்வோம் என்று முடிவெடுத்தன. வேட்டைக்கார என்ன பண்ணிட்டாங்க? சில விலங்குகளை வேட்டையாடி கொண்டு செல்கின்றனர். அதன் பிறகு பிற விலங்குகள், மீதி இருக்கிற விலங்குகள்லாம் என்ன பண்ணுது? ஒன்று கூடி நம்ம பாதுகாப்பான காட்டை விட்டுட்டு இங்கு வந்தது, பாலைவனத்திற்கு வந்தது தவறு, மீண்டும் காட்டுக்கே சென்று விடுவோம் என்று முடிவெடுத்தன.
விலங்குகள் இல்லாத நேரத்தில் காட்டுக்குள் புகுந்த மனிதர்கள் மரங்களை வெட்டினர். பாருங்க என்ன நடந்ததுன்னு. காட்டை விட்டு விலங்குகள் பாலைவனத்திற்கு சென்றன. அங்கு வேட்டையாடும் விலங்குகளை வேட்டையாடும் மனிதர்கள் சில விலங்குகளை வேட்டையாடி சென்று விட்டனர். இங்கே என்ன நடந்ததுன்னு பார்த்தீங்களா? விலங்குகள் இல்லாத இந்த காட்டுக்குள்ள மனிதர்கள் புகுந்து மரங்களை வெட்டினர். என்ன ஆயிடுச்சு? விலங்குகள் இருக்கும் பொழுது காட்டுக்குள்ளே போகவே மனிதர்கள் பயப்படுவாங்க. ஆனால் இப்போது விலங்குகள் அங்கே இல்லாததுனால மனிதர்கள்லாம் போயிட்டு என்ன பண்ணிட்டாங்க? மரங்களை வெட்டிட்டாங்க. வெட்டிய மரங்களை எடுத்து சென்றனர். வெட்டிய மரங்களை என்ன பண்ணுறாங்க? எடுத்து செல்கின்றனர். வெட்டப்பட்ட மரங்களை பார்த்து திரும்பி வந்த விலங்குகள் அதிர்ச்சி அடைந்தன. என்ன ஆச்சு? அந்த மீதி இருந்த விலங்குகள்லாம் காட்டுக்கு வந்து பார்த்தா அங்கு மரமெல்லாம் வெட்டப்பட்டிருக்கு. ஒரு சில மரங்கள் மட்டும் அங்கே இருக்குது. இதை பார்த்துட்டு விலங்குகளுக்கெல்லாம் என்ன ஆச்சு? அதிர்ச்சியாக ஆகிவிட்டது. அப்பொழுது மரம் கூறுகின்றது, நீங்கள் இல்லாத இந்த நேரத்தில் சில மரங்களை மனிதர்கள் வெட்டி எடுத்து சென்று விட்டனர். என்ன சொல்லுது மரம்? நீங்கள் இந்த காட்டில் இல்லாத நேரத்தில், யார்? விலங்குகள். விலங்குகள் இந்த காட்டில் இல்லாத நேரத்தில் சில மனிதர்கள் வந்து மரங்களை வெட்டி எடுத்துகிட்டு போயிட்டாங்க. மரங்களே, உங்களுக்கு என்னவாயிற்று அப்படின்னுட்டு யார் கேட்குறா? சிங்கம் கேட்குறதற்கு மரம் இவ்வாறு கூறியது. எங்களுக்கு உணவு, தண்ணீர், பாதுகாப்பு எல்லாமும் காட்டில்தான் கிடைக்கிறது. விலங்கு என்ன சொல்லுது? எங்களுக்கு உணவு, தண்ணீர், பாதுகாப்பு எல்லாம் காட்டில்தான் கிடைக்கிறது. அதற்கு மரம் என்ன சொல்லுது? ஆமாம் நண்பர்களே, நீங்கள் இருந்தால்தான் எங்களுக்கும் பாதுகாப்பு. உடனே மரம் என்ன சொல்லுது? விலங்குகளை விலங்கு சார்பாக மான் சொல்லுது, எங்களுக்கு வந்துட்டு இங்கே தான் தண்ணி, உணவு எல்லாமே எங்களுக்கு கிடைச்சிது அப்படின்னு சொல்லிட்டு மான் சொல்லுகிறது. அதற்கு மரம் என்ன கூறியது? ஆமாம் நண்பர்களே. இப்போ என்ன சமாதானம் ஆகிட்டாங்க. அதனால் என்ன சொல்லுது மரம்?
நண்பர்களே, நீங்கள் இருந்தால்தான் எங்களுக்கும் பாதுகாப்பு. இந்த இங்கு யாவரும் உயர்ந்தவர் தாழ்ந்தவர் இல்லை, அனைவரும் சமமானவர்களே. எல்லோரும் ஒற்றுமையாக வாழ்வோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் முடிவு பண்ணுறாங்க. யார்? மரமும் விலங்குகளும் என்ன முடிவெடுக்கிறாங்க? இங்கே யாரும் உயர்ந்தவங்க தாழ்ந்தவங்கன்னு கிடையாது, எல்லோரும் சமம்தான். ஆகவே நாம் எல்லோரும் ஒற்றுமையாக வாழ வேண்டும் அப்படின்னு சொல்லி விலங்குகளும் மரங்களும் முடிவெடுத்தன. ஆகவே ம- உயிருள்ள மனிதர்களாகிய நாம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும்? இதை காட்டிலும் சிறந்தவர்களாக நாம் நடந்துக்க வேண்டும். ஆகவே நமக்குள் யாரும் உயர்ந்தவர் தாழ்ந்தவர் என்று இல்லாமல் அனைவரும் ஒற்றுமையாக ஒருவருக்கொருவர் அன்புடனும் நட்புடனும் இருக்க வேண்டும். புரிந்ததா? இந்த பாடம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததா? அடுத்த வீடியோவில் நாம் புத்தக பயிற்சி கற்றுக்கொள்வோம். நன்றி.